ஹாய் ஹலோ மக்களே, K P S easy garden அன்பு வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு சின்ன வெங்காயம் தாங்க அறுவடை செஞ்சு காட்ட போகிறேன். இது கூடவே இந்த வெங்காயத்தாளை வச்சு உங்களுக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு நல்ல கிரேவி டிஷ்ஷும் செஞ்சு காட்ட போகிறேன். நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் தாங்க முளை கட்டினதை இந்த மாதிரி நட்டு வச்சேன். இது இந்த அளவுக்கு நல்லாவே ஹீல்டு கொடுத்துருக்கு. நீங்கள் செடி வளர்க்குறதுல பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வெங்காய செடியெல்லாம் வளர்த்து பாருங்கள். இதை வளர்க்குறது ரொம்பவே ஈஸியாக வளர்க்கலாம். வெறும் நம்ம தண்ணி மட்டும் விட்டாலே போதும், இந்த செடியெலாம் நல்லா வளரும். இப்போ நம்ம இதை கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வெங்காயத்தையும் வெங்காயத்தாலையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வெங்காயத்தை எடை போ வெயிட் போட்டு காமிக்கிறேன். ஒரு கட்டு அளவுக்கு கிடச்சிதுங்க. இது ஆஃப் கேஜி இருக்குது வெறும் வெங்காயம் மட்டும். இப்போ இந்த வெங்காயத்தால் நம்ம பொடி பொடியாக கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு எடுத்துக்கோங்க, தோல் உரிச்சி. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. வெங் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயத்தாலையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளியும் இதோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்குங்க. இது இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். வெந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக இதை நம்ம வச்சு சாப்பிடுவோம். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.